ஏறக்குறைய ஐயாயிரத்தி சொச்சம் கோடியை மழைநீர் வடிகாலுக்காக செலவிட்டிருக்கிறோம் என்று இவர்கள் சொன்னார்கள். இவர்கள் எந்த லட்சணத்தில் செலவிட்டிருக்கிறார்கள் என்பதை இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவர்கள் டெண்டர் விட்டப்பவே பார்த்தோம். அது ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க்கு தான். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எதுக்கு இப்படி டெண்டர் விட்டீங்க? இதெல்லாம் என்னென்னா இந்த தண்ணி தேங்குறது அதோட தான் தொடர்புபடுத்தி பார்க்கணும். ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போட்டுறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டெண்டர் விட வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள்
இதெல்லாம் ஒழுங்காக கவனிக்காம விட்டு சார் போய் கள ஆய்வு பண்ணி என்ன சார் பிரயோஜனம்?
அதுதான் இப்போ நீங்கள் இந்த கள ஆய்வு செய்வதே புகைப்படம் எடுத்து உங்களது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு விளம்பரம் தேடுவதற்காக மட்டும்தான் என்று தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆய்வை நீங்கள் எப்போங்க பண்ணியிருக்கணும்? மழை வந்த பிறகாங்க மழை நீர் வடிகால் ஆய்வு பண்ணுவீங்க நீங்கள். வருஷா வருஷம் அக்டோபரில் மழை வருன்றது தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த வாட்டி என்ன புதுசாக வருதா? கோடை மழை போல் திடீரென்று பெய்த மழையாது. ஒவ்வொரு வருடமும் தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவடைந்து விட்டன. ஒரு சென்டிமீட்டர் தண்ணி தேங்காது, ஒரு மில்லிமீட்டர் தண்ணி தேங்காதுன்ட்டு நேரு பேட்டி கொடுக்குறாரு, மேயர் பிரியா பேட்டி கொடுக்குறாங்க, உதயநிதி பேட்டி கொடுக்குறாரு. தயார் நிலையில் இருக்கிறோம், தயார் நிலையில் இருக்கிறோன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி புந்துச்சு, நீங்கள் தயார் நிலையிலிருந்து என்ன பிரயோஜனம்? மக்களுடைய கடுமையான கோபம் இந்த ஆட்சியின் மீது தொடங்க போகிறது.
அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல அன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மழைக்கு வந்து சென்னை வந்து இரையாகி கொண்டே இருக்கு, அதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ல பதிவுலாம் போட்டாரே சார்.
போட்டார். யார் அட்டாக் பண்ணியிருந்தாரு? நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ்.
அவங்களுக்கு சார் இதில் டேக் பண்ணணும்.
அதைத்தான் நானும் கேட்குறேன். உள்ளாட்சித்துறை அமைச்சரா, மாநகராட்சி மேயரா, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் கமிஷனரா, டாய்லெட் போர்டு சேர்மேனா? புத்தி எப்படி இருக்கு தெரியுதா? பாருங்க, இவ்வளோ தண்ணி தேங்கி, இதற்கு தீர்வே கிடையாதா என்று அன்று அங்கலாய்த்தீர்களே. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, உங்களுக்கு அதிகாரம் வந்த பிறகு நீங்கள் இதற்கு தீர்வு கண்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? மாட்டிக்கினீங்களா இன்னைக்கு?
எல்லா லாக்கும் மாட்டிக்கிட்டாரு, இன்ஸ்டாகிராம்லையும் மாட்டிக்கிட்டாரு, எல்லா லாக்கும் மாட்டிக்கிட்டாரு sir.
Social media never forgets. புரியுதா? எடுத்துட்டாங்களா இன்னைக்கு?
ரெண்டு நாளைக்கு மழைக்கே சென்னை தாங்கலையே சார், ஃபுல்லாக எல்லா லாக்கமும் தண்ணி நின்றுட்டு தான் இருக்கு.
வேலையே செய்யலப்பா அவங்க, வேலையே செய்யலை.
இப்போ அந்த ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி என்னதான் சார் பண்ணாங்க?
போட்டு போட்டு இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டெண்டர் போட்டு பில் பண்ண வேண்டியதுதான்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இவர் வந்து ஒரு நாள் வேற வேற இடத்துக்கு போயிட்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டு அதை அன்னன்னைக்கு ரிலீஸ் பண்ணிக்கிறாங்களோ அடுத்த நாள் அடுத்த நாள்?
இதுவும் நடக்கிறது. நீ தமாஷுக்கு சொன்னாலும் இதுவும் நடக்குது. தாய்லாந்து சென்று விட்டு தீபாவளி அன்று மதியம்தான் தமிழகம் வருகிறார். வந்த உடனே வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக அன்றைக்கி தான் போய் இந்த பொறியாளர்களை எல்லாம் அழைத்து கொண்டு இந்த கூட இந்த அயன் பண்ணுற தம்பி வர போயிருக்காரு, ஃபேக்ட் செக் டீம். அவருக்கு எதுக்கு என்ன வேலைன்னு தெரியல. அரசு அதிகாரிகள் போவார்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் போவார்கள், நீர்வளத்துறை அதிகாரிகள் போவார்கள், மாநகராட்சி அதிகாரிகள் போவார்கள். நீ ஃபேக்ட் செக் பண்ணுற பையன், உனக்கு என்ன வேலை உதயநிதி கூட? எப்படி ஒரு கேலி கூத்தாக இந்த அரசு நடக்கிறது என்று பாருங்கள். திங்கட்கிழமையே அந்த புகைப்படங்கள் எல்லாம் போய் கையை எப்படி காட்டி ஒரு ஃபோட்டோ, இப்படி இடுப்பில் கை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ, ரொம்ப சோகமாக ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கிற மாதிரி ஒரு பத்து ஃபோட்டோ அவரே போட்டுட்டார். நேற்று மதியம் பத்திரிகையாளர்கள்லாம் எடுத்து இப்போதும் களத்தில் நிற்கிறார் என்று போட்டார்கள். என்னன்னா அந்த இன்ஸ்டா பஞ்சாயத்தை உருட்டுறதுக்கு மாத்துறதுக்கு.